G News.
இருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப நீ இருப்ப, உன்னை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி சொன்னேன், கேட்டேன் அப்படின்னாரு. ஐயா, நான் உங்கள் ஊரில் வந்து ஒரு வம்புல மாட்டிக்கிட்டு விபத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் நான் க பாண்டிச்சேரியிலேருந்து மதுரைக்கு போகும்போது கடலூர் வழியாக வந்து நெய்வேலி வழியாக திட்டோடி வழியாக தான் இப்போ போ போயிட்டுருக்கிறேன். உங்களுடைய ஞாபகம் வந்து பார்க்கணுன்னு சொல்லி சொன்னார். நான் உங்கள் ஊரில் இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சூழல் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் என்ன கேட்டார், ஏதாவது உதவின்னா சொல்லு, உடனே அங்கே எல்லாரையும் வர சொல்கிறோம் அப்படின்னாரு. ஆனால் அந்த பெருந்தன்மை என் மீது உள்ள ஒரு பற்றும் பாசத்தின் காரணமாகத்தான் இந்த நூல் நட்பு பற்றி பேசும்போது பல இடங்களில் நான் சுட்டி காட்டியிருக்கின்றேன். அடுத்தது அணிந்துரை எனக்கு என்னுடைய நூலுக்கு கேட்டபோது அவர் சொன்னார், என்னுடைய அணிந்துரை நான் கொடுத்தால் அது கவிதை வடிவில் தான் இருக்கும், சரியா அப்படின்னு என்று கேட்டார். அதே போன்று இந்த நூலில் நீங்கள் பார்த்தால் தெரியும், அவருடைய அணிந்துரையே ஒரு கவிதை கவிதையாக உணரக்கூடிய ஒரு அருமையான அணிந்துரை கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கும்.